ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
வாய்ப்பேச முடியாத தாய்ப்பாசம். இது சாதாரண நிகழ்வு இல்ல. கண்ணீர் வடித்த மலை கிராமம். குரங்குகளும் அதன் மர்மங்களும். Nilgiris மாவட்டத்தில் வனவிலங்குகளை பாதுகாப்பதற்காக கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வனவிலங்குகளின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்து வருகிறது. அதே சமயத்தில் இந்த வனவிலங்குகளின் வழித்தடத்தை ஆக்கிரமிப்பதும் அதிகமாக நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி அருகே இருக்கும் குடியிருப்பு பகுதிகள், தேயிலை தோட்டங்கள் மற்றும் காய்கறி பயிரிட்டுள்ள தோட்டங்களுக்குள் அடிக்கடி புகுந்து விடுகின்றன. இவ்வாறு குடியிருப்பு பகுதிக்குள் நுழையும் வனவிலங்குகள் மனிதர்கள் மீது சரமாரி தாக்குதல் நடத்தி விடுகிறது. இதனால் படுகாயமடைந்து இறக்கும் சூழலும் உருவாகிறது. ஏராளமான வனவிலங்குகள் இருக்கும் வனப்பகுதியில் குரங்குகளும் அதிகமாக காணப்படுகிறது. இந்த குரங்குகள் மற்ற விலங்குகள் போன்று பொதுமக்களை அச்சுறுத்துவதில்லை. இதனால் இவைகள் குடியிருப்பு பகுதிக்குள் செல்லும் போதும் எந்தவித சர்ச்சைகளும் ஏற்படுவதில்லை. குறிப்பாக குரங்குகள் இறந்து கிடப்பதை மனிதர்கள் காண முடியாது என்பார்கள். நாய், பூனை, எலி, மாடு போன்ற உயிரினங்கள் இறந்து கிடப்பது போல குரங்குகள் இறந்து கிடப்பதை காண முடியாது என்றே கூறுகின்றனர். இயற்கையாக இறக்கும் குரங்குகளின் மரணத்தை யாராலும் பார்க்க முடியாதா? மரணத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே குரங்குகளுக்கு தாங்கள் இறக்கப் போகும் தேதி தெரிந்துவிடும் எனவும், அன்றிலிருந்து குரங்கு பாதுகாப்பான இடத்தை தேர்ந்தெடுத்து உணவும் தண்ணீரும் இல்லாமல் அமைதியாக இருக்கும் என்றும் விலங்குகள் சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இவ்வாறு தனது மரணத்தை முன்கூட்டியே கணிக்கும் குரங்குகள் இறக்கும் தருவாயில் அமைதியாகவும் மற்ற விலங்குகளுக்கு எந்த இடையூறும் செய்யாமல் அடர்ந்த காட்டில் கரையான் புற்றுக்கு அருகில் படுத்துக்கொள்ளும் என கூறுகின்றனர். இவ்வாறு படுத்துக்கொள்ளும் குரங்கு இறந்த பிறகு கரையான்கள் அதனை உண்டு விடுவதாக கூறுகிறார்கள். இதன் காரணமாகவே இயற்கையாக இறந்த குரங்குகளை நம்மால் பார்க்க முடியாத சூழல் இருப்பதாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் ஒருவேளை குரங்குகளுக்கு ஏதேனும் விபத்து ஏற்பட்டு காயமடைந்து சாலையில் இறந்தாலும் மற்ற குரங்குகள் இறந்த குரங்குகளின் உடலை இழுத்து சென்று கரையான் புற்றுக்கு அருகில் வைத்து விடுமா? அதன் பின்னர் அந்த இறந்த குரங்கின் உடலை கரையான் புற்று மறைக்கும் வரையில் மற்ற குரங்குகள் அதனை கண்காணித்துக் கொண்டே அமர்ந்திருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக சமீபத்தில் நடந்த ஆராய்ச்சியில் குரங்குகள் தங்கள் இறப்பை அறிந்திருக்கும் என்று விஞ்ஞானிகளும் உறுதி செய்துள்ளனர். இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள மஞ்சூர் வனப்பகுதியில் இருந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு குரங்கு கூட்டம் வெளியேறியுள்ளது. இந்த குரங்குகளில் ஒன்று இறந்த தனது குட்டி குரங்கினை வாயால் லாவகமாக கவ்வியபடி குடியிருப்பு பகுதிக்குள் நடந்து சென்றுள்ளது. தனது வாயில் இருக்கும் குரங்கு குட்டி இறந்து 2 அல்லது 3 நாட்கள் இருக்கும் என சொல்லப்படுகிறது. ஆனால் தனது குட்டியை பிரிய மனமில்லாமல் வாயில் கவ்வியபடி அந்த குரங்கு அப்படியே பரிதாபமாக நடந்து சென்றுள்ளது. இந்த காட்சி பார்க்கும் அனைவரையும் கண்கலங்க வைத்துள்ளது. பொதுவாக இறந்த குரங்குகளை அதிகமாக பார்க்க முடியாது என சொல்லப்படும் நிலையில் ஏதோ ஒரு காரணத்தால் இறந்த தனது குட்டியை தாய் குரங்கொன்று அப்படியே தூக்கி செல்வது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, இது தொடர்பாக இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் சிலரிடம் கேட்டபோது இந்த குரங்கு தனது குட்டியை அடக்கம் செய்ய கரையான் புற்றினை தேடுவதாகவும், கரையான் புற்று கிடைத்த பிறகு அதன் அருகே குட்டி குரங்கின் சடலத்தை வைத்துவிட்டு பாதுகாக்கும் என்றும், அதன் பிறகு கரையான்கள் அந்த குரங்கை மொய்த்து புற்று எழுப்பி மறைத்துவிடும் என்றும் கூறுகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.